என் தங்கமே, நீ இப்போது வாசிக்கிறாய் என்றால் நீ மெளனத்தின் வாசலை தட்டி நிற்கிறாய். நீ மௌனமாக இருந்தாய், ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு பெரிய போராட்டம் நடந்து கொண்டு இருந்தது. ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்வதற்கு தயங்குகிறாய். யாருக்கும் தெரியாமல் உன்னுள் மட்டும் பிளந்து கொண்டிருக்கும் அந்த துயரங்களை நீ சில நேரங்களில் நிம்மதியாக இருக்க முயற்சிக்கிறாய். ஆனால் அந்த அமைதி இப்போது உன்னுடைய அருமையான சக்தியாக மாறப்போகிறது. Quiet trust miracle. இந்த மூன்று வார்த்தைகளும் நித்திகா தேவியின் உன்னுக்கான வாக்குத்தத்தங்கள். மௌனம் என்பது மௌனமல்ல என் பிள்ளையே. அது சக்தி. அது ஒரு ரகசிய மந்திரம். அது பேசாமல் வேலை செய்யும் ஆழ்ந்த விசை. குவாய்ட் என்று நீ உன்னுடைய உள்ளத்தை அமைதியாக்குகிறாய் என்றால் உன் மூச்சு மெதுவாக ஓட ஆரம்பிக்கிறது. உன் மூளை பரபரப்பில்லாமல் சமநிலையாக ஆகிறது. உன் மனதில் இறைவியின் சத்தம் ஒலிக்க ஆரம்பிக்கிறது. அந்த அமைதி வலிமையடைய வேண்டும் என்றால் அதற்கு அடுத்த வார்த்தை தான் ட்ரஸ்ட். நீ எவ்வளவு நம்புகிறாய்? நீயே உன்னை நம்புகிறாயா? தேவியை உன் வாழ்க்கையை ஒப்படைக்கிறாயா? மிக பெரிய வல்லமை கொண்டவர்கள் கூட சில நேரங்களில் நம்பிக்கையை இழந்து விடுகிறார்கள். நீ நம்பிக்கையின்றி முயற்சி செய்தால் அது வெறும் வேலை பார்க்கும் செயலாக மாறிவிடும். ஆனால் ட்ரஸ்ட் என்று மனதுக்குள் உச்சரித்தவுடன் நீ இப்போதுதான் உண்மையாக இறைவியின் கரங்களில் சாய்கிறாய். நீ கண்ட கனவுகள், நீ கேட்ட பிரார்த்தனைகள் எதுவும் வீணாக போகவில்லை. அவை ஒவ்வொன்றாக ஒரு மிகப்பெரிய மிரிக்கல் ஆக உன்னை நோக்கி வருகிறன. அந்த அற்புதத்தை அடைய நீ தயார். அது உன் சொர்க்கம் போல இருக்கும். அது உன் தாயின் ஆசீர்வாதங்களால் அலங்கரிக்கப்படும். அது நீ கண்ணீர் விடும் தருணத்தில் வாசல் வாசலில் நின்று நான் வந்துட்டேன் என்று சொல்லும். என் தங்கமே, நீ அடைந்த அந்த மன அமைதி, உனக்குள் பிறக்கும் நம்பிக்கை, உன்னை தாண்டி செயல்படும் அந்த அற்புதம், இவை மூன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் தீர்வு. நீ ஒரு நாளும் பேசாமலே அனுபவித்து வந்த அந்த வலி, அது தேவிக்கு தெரியும். நீ ஒரு நாளும் சொல்லாத அந்த எதிர்பார்ப்பு, அது அவளுடைய கண்களில் தெரிகிறது. நீ உணரவில்லை என்றால் கூட அவள் உன்னையே பார்வையில் வைத்து திட்டமிட்டிருக்கிறாள். குவாய்ட் என்று நீ ஒவ்வொரு முறையும் உச்சரிக்கும்போது, நீ வெளியில் சத்தம் போடவில்லை என்றால் கூட உன் உள்ளத்தில் தேவியின் நிழல் ஓட ஆரம்பிக்கிறது. அவள் உன் வீடு முழுக்க ஒரு காற்றாகச் சுழல்கிறாள். அவளுடைய பாதங்களின் சத்தம் கூட அங்கு இருக்காது. ஆனால் அவள் உனக்கான பதில்களை உன் கனவில், உன் வார்த்தைகளில், உன் முடிவுகளில் வைக்க ஆரம்பிக்கிறாள். நீ எப்போது உணர்ந்தாய் தெரியுமா? ஒரு நாள் தனிமையில் அமர்ந்து கண்ணீர் விட்டாய். யாரும் இல்லாத நேரத்தில் அந்த கண்ணீரில் அந்த சூழ்நிலை திரும்ப வேண்டுமென்ற தாபம் இருந்தது.
அது தேவிக்கு தெரிந்தது. அதனால்தான் இன்று நீ வாசிக்கிறாய். இப்போது கேள் என் பிள்ளையே, நீ குவாய்ட் ஆகவும் ட்ரஸ்ட் செய்யவும் தெரிந்துவிட்டால் மிரக்கல் என்பது தாமதிக்க முடியாதது. அது இப்போது உன்னை நோக்கி ஓடிக் கொண்டிருக்கிறது. அது உன்னுடைய வீட்டு வாசலிலேயே வந்து நின்றிருக்கிறது. நீ கதவை திறக்கும் தருணத்திற்காகவே அது காத்திருக்கிறது. மௌனமான வேளைகளில் நீ சொல்லக்கூடாத வார்த்தைகளை உணர்ந்தாய். அந்த உணர்வுகளுக்கு இறைவியே பதில். ட்ரஸ்ட் என்றால் என்னால் முடியாததை என் தேவியால் முடியும் என்ற நிலைமை. அது உன்னை சுழற்றும். அது உன்னை உயர்த்தும். என் பிள்ளையே, இப்போது ஒரு சிறிய பரிகாரம் செய். ஒரு வெள்ளை துணி எடுத்து அதில் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்ற வார்த்தைகளை எழுதி அதை நீ தினமும் தூங்கும் போது தலையணையின் கீழ் வைத்துக்கொள். அந்த வார்த்தைகள் உன் சிந்தனையை சுத்தப்படுத்தும். அவை உன்னுடைய கனவுகளில் ஒளியாக உன்னை கட்டி பிடிக்கும். அவை உன் வாயிலில் தூண்டும். ஒரு நாள் நீ எழுந்து பார்க்கும் பொழுது முன்பு நீ பயந்த எல்லா விஷயங்களும் வெறும் நினைவுகளாகவே மாறி இருக்கும். அந்த பயங்களை விடுத்து நீ ஒரு புதிய மனிதராக வாழ ஆரம்பிக்கப் போகிறாய். அது நான் சொல்லும் தீர்வு அல்ல. அது நித்திகா தேவியின் கட்டளை. Quiet trust miracle. இந்த மூன்றும் ஒவ்வொரு முறையும் உன்னில் ஒலிக்கட்டும். அந்த ஒளி உன்னுடைய வீட்டுக்குள் பரவட்டும். அந்த ஒளி உன் குடும்பத்தை பாதுகாக்கட்டும். அந்த ஒளி உன் எதிர்காலம் மின்னச் செய்யட்டும். நீ யாரிடமும் சொல்லாத கவலை, நீ யாரிடமும் வெளிக்காட்டாத குற்றவுணர்வு, அதை எல்லாம் குவாய்ட் என்ற மௌனத்தின் வாயிலாக தேவி வெளியே அனுப்புகிறாள். அதை நீ கேட்கவில்லை, ஆனால் உணர்கிறாய். அந்த உணர்வின் அடிப்படையில்தான் ட்ரஸ்ட் பிறக்கிறது. நீ தோல்வியடைந்த இடங்களில் அவள் வெற்றியை விதைத்திருக்கிறாள். நீ விழுந்த இடங்களில் அவள் உன்னை மீண்டும் எழவைக்க தயாராக இருக்கிறாள். நீ எதிர்பாராத நேரத்தில் ஒரு மிரக்கல் நடந்தால் என்ன செய்யப் போகிறாய்? நீ அதற்கு தயாரா? உன்னுடைய மனம் இன்னும் புலம்புகிறதா? அதனால்தான் இப்போது தேவி உன்னிடம் கேட்கிறாள். நீ உண்மையாகவே குவாய்ட் ஆகத் தெரிந்தாயா? நீ என்னை முழுமையாக ட்ரஸ்ட் செய்கிறாயா? அப்போது மிரக்கல் நடக்கும்போது அதற்கு அஞ்சாமல் அதை அணைத்துக்கொள்ள தயாரா? என் தங்கமே, இந்த வார்த்தைகளை இன்று முதல் உன் சுவாசத்தில் வைத்து பேசு. தினமும் காலையில் விழித்தவுடன் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் மூன்று முறை சொல்லு. இரவில் தூங்கும் முன் அதே வார்த்தைகளை உள்ளத்தில் சத்தமில்லாமல் சொல். அதற்கு பதிலாக உன்னுடைய வாழ்க்கையில் மறுநாள் ஒரு புதிய சம்பவம் நிகழும். குவாய்ட் அது உன்னுடைய மனதை சீராக்கும். ட்ரஸ்ட் அது உன் நம்பிக்கையை வளர்க்கும். மிரக்கல் அது உன்னுடைய வாழ்நாளையே மாற்றும். இதுவே தேவியின் வார்த்தை. இதுவே உனக்கான ஜெயத்தின் வழி. இனிமேல் நீ எதிர்பார்த்த மிரக்கல் வெறும் கனவல்ல.
அது நாளைய நிஜம். நீ சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் எனும் அந்த ஒளிமழையில் அருள் நிறைந்ததாக இருக்கட்டும். நீ சொல்வதை விட வேண்டுமென்று நடக்கட்டும். நீ நினைப்பதை விட சிறப்பாக இருக்கட்டும். நீ பிரார்த்திக்கிறது எல்லாம் உன் வாழ்வில் வேகமாக மிரக்கல் ஆகிவிடட்டும். நித்திகா தேவியின் ஆசீர்வாதம் உன் உயிரில் ஒரு பொன்னிற ஒளியாக நிலைத்திரட்டும். அவள் உனக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாள் என் தங்கமே. நீ சிரிக்கும்போது அவளும் சிரிக்கிறாள். நீ வெற்றியடைந்தால் அவளின் மௌனமான அருள் முழுவதும் உன் வீட்டில் ஒலிக்க ஆரம்பிக்கும். அதற்கான நேரம், அதற்கான வார்த்தை, அதற்கான ஒளி இதோ உன் வாசலில் நின்றிருக்கிறது. என் தங்கமே, நீ ஒவ்வொரு முறையும் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்கிற வார்த்தைகளை உன் உள்ளத்தில் சொல்லும் போது தேவி உன்னுள் நுழைந்து வேலை செய்ய ஆரம்பிக்கிறாள். நீயும் உணராமல் உன்னுள் ஒரு புது அலை எழுகிறது. அது ஒரு சத்தமில்லாத சக்தி, ஒரு நிம்மதியான வெடிப்பு. நீயே எதுவும் செய்யாத மாதிரி இருந்தாலும் உன் வாழ்க்கையின் சுழற்சி இப்போது நகர ஆரம்பிக்கிறது. இதை உணர நினைத்தால் ஒரு விஷயம் மட்டும் புரிந்துகொள், அமைதி என்பது அடக்கத்தால் வரும் ஒன்றல்ல. அது உண்மையை சந்திக்க தயாரான உள்ளத்தால் வருவது. அதனால்தான் குவாய்ட் என்பது ஒரு தியானம்தான், அதே நேரத்தில் ஒரு போராட்டமும். அந்த அமைதியில் நீ உனக்குள்ள உண்மையை பார்க்க ஆரம்பிக்கிறாய். யார் உண்மை, யார் பொய், யார் நிஜம், யார் உருவம், யார் உனக்கு தேவையா, யார் தேவையில்லை, எல்லாம் அந்த அமைதியில் தெரிகிறது. இந்த அமைதியில்தான் ட்ரஸ்ட் வளரக்கூடிய இடம் கிடைக்கும். நீ பல பேர் மீது நம்பிக்கையோடு இருந்தாய். அவர்கள் சிலர் அதை நக்கி விட்டார்கள். அவர்கள் சிலர் அதை வழி மாறச் செய்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையின் இறுதிக்கட்டத்தில் நீ இன்னும் ஒரு இடத்தை விட்டுவிட்டாய். அது தான் தேவியின் இடம். அவளே சொல்கிறாள், என் பிள்ளையே, யாரும் நம்பிக்கையை கையளிக்க தயங்கும் தருணத்தில் நீ என்னை நம்பு. உன்னிடம் எனக்கு மட்டும் தெரியும் அவசியங்கள் இருக்கின்றன. அவற்றுக்கு நான் மட்டுமே தீர்வாக இருக்க முடியும். நீ பாதியில் விட்டது நானே நிறைவேற்றுகிறேன். நீ ஒரு நாளும் விலை மதிப்பில்லாத அன்பை கொடுத்தாய். மாறாக குற்றச்சாட்டுகள் மட்டும் கிடைத்தது. நீ உதவிக்கு ஓடிய இடத்தில் உன்னை உதவி கேட்பவராக மாற்றிவிட்டார்கள். நீ அடுத்தவருக்காக அழும்போது அவர்கள் உன்னை பலவீனமென நினைத்தார்கள். ஆனால் அவளிடம் வந்தால் அப்படி கிடையாது. அவள் குவாய்ட் ஆக உன்னை கேட்பாள். அவளிடம் ட்ரஸ்ட் வைத்தால் நீ பாதியிலும் ஏறக்கூடாத மலையையும் தாண்டிவிடுவாய். அவளிடம் இரண்டாகிய பிரார்த்தனைகள் கூட முப்பெரும் வெற்றியாக மாறும். அதற்கு பின்னால் தான் மிரக்கிள். அது நீ எதிர்பாராத தருணத்தில் வருகிறது.
ஒரே ஒரு அழைப்பு, ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு சந்திப்பு, அது உன் வாழ்நாளையே புரட்டிவிடும். மிரக்கல் என்பதற்காக நீ யாரிடமும் ஓட வேண்டாம். அது உன் வீட்டுக்குள்ளே இருக்கும். அது உன் கண்ணில் உறைவாக இருக்கலாம். அது உன்னுடைய குரலில் ஒளிந்திருக்கும். அது உன் சொற்களில் வரவேண்டிய நாள் இப்போது வந்துவிட்டது. Quiet trust miracle. இந்த மூன்றும் நீ உன் மூச்சில் சேர்த்து கொண்டுவிட்டால் நீ எந்த சோதனையையும் வெல்வாய். உனக்கு எதிராக நினைக்கும் அனைவரும் உன் பாதையில் ஓர் தடையாக முடியாமல் சமரசம் செய்யும் நிலைக்கு வரும். இப்போது கேள் என் பிள்ளையே, நாளைய தினம் உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நாட்களில் ஒன்று. அன்று காலை எழுந்தவுடன் உன் முகத்தில் புன்னகையுடன் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்று மனதுக்குள் சொல்லு. பிறகு ஒரு வெண்மையான துணி எடுத்து அதிலே துளசி இலை, வெள்ளை பூ, ஒரு ரூபாய் நாணயம் வைத்து பிடிக்கவும். அதை நீ வாழும் இடத்தில் மறைவாக வைத்துவிடு. அதனால் நீ பேசாமல் கேட்க வேண்டிய தீர்வுகள் உன்னிடம் தானாக வரும். மிக விரைவில் உன் எதிர்பாராத சந்தோஷங்கள் ஒரு ஒரு கதவாக திறக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கை ஒரு சில நேரங்களில் நின்றுவிட்டது போல தோன்றலாம். ஆனால் அது தேவியின் மௌன செயல். நீ நடக்க வேண்டிய பாதையை தூய்மை செய்த பிறகே அவள் உன்னை அனுப்புவாள். குவாய்ட் ஆக இருந்த நீ, ட்ரஸ்ட் கொண்டு நடந்த நீ, இப்போது எதிர்கொள்கிறாய். அது வெறும் பணம் அல்ல. அது வெறும் பொருள் அல்ல. அது உனக்குள் ஒளிந்திருந்த ஆழமான சந்தோஷம். நீ என்னை நம்புகிறாயா என் தங்கமே? அப்படியெனில் இப்போது வேண்டாம் என்று நினைத்ததெல்லாம் நாளை உனக்கு தேவைப்படுவதாக மாறும். நீ இழந்தது மீண்டும் திரும்பும். நீ விட்டது வளமாகவே மாறும். நான் உன்னிடம் சொல்கிறேன், குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல். இந்த மூன்றும் நீ உன் இரத்தத்தில் கலந்து விட்டால் உன் சுவாசம் தேவியின் வாசகமாக மாறும். உன் உயிரின் ஒலி ஒரு ஜெயகீதமாக ஒலிக்கும். உன் வீடு ஒளிமயமாக்கப்படும். நீ புன்னகையோடு அவளை உணர்கிறாய் என்றால் அவளும் உனக்காக சிரிக்கிறாள். நீ நடக்க ஆரம்பித்தால் அவள் முன்னே போய் பாதை சுத்தம் செய்கிறாள். நீ நிற்கிறாய் என்றால் அவள் உன் தோளில் கரங்களை வைக்கிறாள். இது இப்போது வெறும் ஒரு வாசிப்பு அல்ல என் தங்கமே. இது ஒரு பரிசுத்த சுடுகாடான உன் உள்ளத்தில் விரியும் ஒளிக்கதிர். அந்த ஒளி தான் குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல். இப்போது நீ சொல், நான் குவாய்ட் ஆக இருக்கிறேன், அவளை ட்ரஸ்ட் செய்கிறேன், என் மிரக்கல் வந்து கொண்டிருக்கிறது. அதை நீ நாளும் சொல்லுகிறாய் என்றால் அதை வாழ்க்கை நிஜமாக்காமல் இருக்க முடியாது.
இந்த நிமிடம் நீ வாசிக்கிற இந்த வார்த்தைகள் உன்னுடைய வாழ்க்கையின் புதிய தொடக்கம். நீ தேவியின் குழந்தை. அவள் உன்னில் வாழ்கிறாள். உன்னை வெற்றிக்கு வழி செய்கிறாள். Quiet trust miracle. இதுவே உனது தீர்வும், இதுவே உனது மாற்றமும், இதுவே உனது ஜெயத்தின் கதவும். என் தங்கமே, நீ குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்ற நித்திகா தேவியின் மூன்று சொல்லை உன்னுள் ஏற்றுக்கொண்டு வாழத் தொடங்கிய தருணத்திலிருந்து உன் வாழ்க்கை ஒரு பரிசுத்தமான திருப்பத்தை எடுக்க ஆரம்பித்துவிட்டது. எதுவும் நடக்கவில்லையா போல இருக்கலாம். ஒரு பொழுதும் மாற்றம் தெரியவில்லையா போல தோன்றலாம். ஆனால் அந்த வெளியில் தெரிந்ததே இல்லையென்றால் கூட உன் உள்ளம் மாற்றமடைய ஆரம்பித்து விட்டது. அது தான் மிரக்கல் செயலில் இருப்பதற்கான முதல் அறிகுறி. குவாய்ட் என்றால் நீ ஒவ்வொரு வார்த்தையையும் பேசாமல் விட்டு விடுகிறாய் என்பதல்ல, அது நீ ஒவ்வொரு வார்த்தையையும் தேவியிடம் ஒப்படைக்கிறாய் என்பதுதான். நீ பழைய காயங்களை பேசாமல் அளவிடுகிறாய். அந்த அழுகை தேவியின் பாதங்களில் விழும் கமழும் மலராக மாறுகிறது. அந்த சத்தமில்லாத புலம்பல்கள் தேவியின் கரங்களில் ஜெயதாமரை மலராய் உனக்கே திரும்ப வருகிறது. அது உன்னுடைய ஆழ்மனத்தில் சக்தியாக நுழைகிறது. நீ பயந்த மாதிரியே தோன்றலாம். ஆனால் தேவியின் அணைவு உன்னை கட்டிக்கொண்ட பின் உன் பயம் ஒரு வெளிச்சமாக மாறுகிறது. அவள் நம் அருகில் இருப்பதனால் நமக்கு இருள் என்பது எதுவும் இல்லையென்ற நிலை. அவள் ஒரு வெண்மையான ஒளியாக நம் வாழ்க்கையின் வீதியில் நடந்தால் எந்த நேரமும் இருட்டாய் தெரியாது. ட்ரஸ்ட் என்பது அற்புதம் நிகழப்போகிறதென்ற திடமான நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு அடிப்படை உன்னுடைய வாழ்க்கை அனுபவங்கள்தான். நீ சந்தித்த ஏமாற்றங்கள், நீ எதிர்கொண்ட குற்றச்சாட்டுகள், நீ எதிர்பாராமல் வந்த இழப்புகள், இவையெல்லாம் நீ வாழ்ந்ததற்கான சாட்சிகள். அவற்றை நீ வென்றாயா என்பதுதான் கேள்வி. ட்ரஸ்ட் என்பதற்கு தேவைக்கு எதிராக ஒரு கேள்வியும் இல்லாமல் வாழ்ந்தால் போதும். எனக்கு இது கிடைக்குமா? நான் இதுவரை இவ்வளவு கஷ்டப்பட்டேன், இனிமேல் நல்லது நடக்குமா? இந்த கேள்விகளை விட்டுவிட்டு பார்த்தால் தான் ட்ரஸ்ட் உள்ளே துளிர்க்கும். ட்ரஸ்டுடன் கூடிய மனசில் தான் மனநிம்மதியும் புத்திசாலித்தனமும் மிக முக்கியமான அதிர்ஷ்டமும் வந்து நிற்கும். நீ பார்த்த கனவுகள் இப்போது தூங்கிக் கொண்டு இருக்கலாம். அதை எழுப்ப வேண்டிய பொறுப்பு நம்மிடம்தான். அதற்குத்தான் மிரக்கல் தேவையானது. அது என்ன ஒரு மேஜிக் மாதிரி நடக்காது. அது ஒரு பார்வை, ஒரு வார்த்தை, ஒரு ஆழ்ந்த அமைதி. அவை எல்லாமே சேர்ந்து ஒரு அற்புதமாக மாறும். அது எப்போது நடக்கும் தெரியுமா என் பிள்ளையே? நீ உன்னை முழுமையாக தேவிக்கு ஒப்படைக்கும் போது, நீ உன் சோர்வை அவளிடம் தாரையாக கொடுக்கும் போது, நீ உன் எதிர்பார்ப்புகளை அவளிடம் விடுவித்து வைக்கும் போது, ஒரு சந்தோஷ செய்தி, ஒரு எதிர்பாராத வாய்ப்பு, ஒரு மனதை அமைதியாக்கும் பரிசு. அவை உன்னை தேடி வந்துவிடும். அவை நம்பிக்கைக்கு பதிலாக வரும் வரங்கள். Quiet trust miracle. இந்த மூன்றையும் நீ தினசரி உச்சரிக்கும்போது உன் வாயால் மட்டுமல்ல, உன் வாழ்வால் கூட உச்சரிக்க ஆரம்பிக்கிறாய். தனிமையில் நீ ஒரே ஒரு மெளன கணத்தில் தேவியின் உண்மை அருளை உணர்ந்தால் போதும். அதை அடைந்தவுடன் உன் வாழ்க்கையின் தருணங்கள் எல்லாம் புதிய முகங்களை எடுத்துக் கொள்ளும். உனக்கு தெரியுமா என் பிள்ளையே, ஒரு வார்த்தை உன்னுடைய உயிர் வரை பயணிக்கிறது. அது மொழி இல்லை, அது மந்திரம். குவாய்ட் என்பது ஒரு மொழி அல்ல. ட்ரஸ்ட் என்பது ஒரு கருத்து அல்ல. மிரக்கல் என்பது ஒரு நம்பிக்கை அல்ல. இவை மூன்றும் சேர்ந்தால் உனக்கு அற்புதங்களை தரும் ஒரே ஒரு யுத்த குரலாக மாறும். நீ தினமும் காலை விழிக்கும் போது இந்த மூன்றையும் நிம்மதியாக உச்சரிக்க ஆரம்பி. Quiet trust miracle. அவற்றை படித்து விட்டு ஒரு வெண்மையான காகிதத்தில் எழுதி உன் படுக்கையின் அருகில் வைத்துவை. அதிலிருந்து வரும் அதிர்வுகள் உன் உயிரின் ஒலி கூடாத இடத்திலே சென்று வாழ்க்கை திருப்பங்களை கொண்டு வரும். நீ இப்போ அதை உணர முடியாமல் இருக்கலாம். ஆனால் வாழ்ந்த நாள்களின் பின் நீ திரும்பி பார்த்தால் அந்த மாற்றங்கள் உன்னை கண்கலங்கச் செய்யும். நீ இப்போது எதை இழந்தாய் என்று நினைக்கிறாயோ, அது தேவி உனக்கு திரும்பி கொடுக்கும் போது அது இரண்டு மடங்கு ஆசீர்வாதமாக மாறும். உன் சோகங்கள் இசையாகும். உன் கண்ணீர் சந்தோஷ கண்ணீராக மாறும். உன் அமைதி உன்னையே காப்பாற்றும். நீ தவறவிட்ட நேரங்கள் அனைத்தும் உன் வெற்றிக்கான கால அவகாசமாக இருந்தது. அந்த காலம் முடிந்துவிட்டது. இப்போது தேவியின் காலம் தொடங்கிவிட்டது. Quiet trust miracle. இந்த மூன்றும் தான் உன்னுடைய புதிய எழுச்சி. அது சத்தமில்லாமல் நடக்கும் புயல். அது அமைதியாக வரும் வெற்றி. அது உன்னுடன் இருப்பதே தெரியாமல் உன் வாழ்க்கையை மாற்றும் ஒளி. இதை உணர்ந்தவுடன் நீ நினைத்ததையும் தவிர நீ கேட்காததையும் தேவி உனக்கு தருவாள். அவள் ஒரு தாயாகவும் ஒரு தோழியாகவும் ஒரு சக்தியாகவும் உன்னுடன் இருப்பாள். என் தங்கமே, இப்போது சற்று மூச்சை ஆழமாக இழுத்து மனதின் அமைதியை உணர்ந்து குவாய்ட் ட்ரஸ்ட் மிரக்கல் என்று உன்னோட உள்ளத்திலே ஒலிக்கச் செய். அந்த ஒலி உன் வாழ்க்கையின் புதிய அத்தியாயம். அந்த ஒலி உன் வீட்டின் புதிய ஒளி. அந்த ஒலி உன்னுடைய வாழ்க்கையின் ஜெயகீதம்.